ஏங்க உங்களுக்கு ஃபோன் வருது.
ஏய், அதான் கைக்கும் மைக்கும் வேலையாக இருக்கும்ல, ஸ்பீக்கரில் போடு.
ம்
ஆ சொல்கிறா.
டேய் மச்சான், பக்கத்து வீட்டு ஆண்டி நம்பர் கட்டில நம்பர் வாங்கிட்டான், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கான் பாரு.
நாங்க எப்பேற்பட்ட மாப்பிள்ளை எதிர்பார்க்கோம் தெரியுமா?
எப்படி?
அஜித் மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அதுக்கு நீங்க சாலினி மாதிரி இருக்க, சாணி அள்ளுற மாதிரி இருந்தா எப்படி கிடைக்கும்?
என்னங்க செல்லு ரீசார்ஜ் முடிஞ்சிச்சு, ரீசார்ஜ் பண்ணி விடுங்க.
சரி சரி பண்ணி விடுறேன்டி.
என்னங்க ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி நெட்டில் பத்த மாட்டுதுங்க, ஒரு ரெண்டு ரெண்டரை ஜிபி வர மாதிரி போட்டு விடுங்க.
ஏண்டி ஒரு நாளைக்கு ரெண்டரை ஜிபி நெட்டை வச்சு நீ என்ன பண்ண போற?
செல்லுல நாடகம்லாம் பாக்குறேன்ல, அதனால தான் நெட்டு உடனே காலி ஆயிடுது.
நாடகம் பாக்குறதுனா டிவியில பார்க்க வேண்டியதானே?
டிவி அந்த உட்காந்து பார்க்கணும், செல்ல அந்த படுத்துட்டே பார்க்கலாம்ல.
அப்ப அடுத்த மாசத்துல இருந்து டிவிக்கு ரீசார்ஜ் வேணாமா?
டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுங்க, செல்லுக்கும் ரீசார்ஜ் பண்ணுங்க.
பண்ணலனா
ஆ என்ன டைவர்ஸ் பண்ணுங்க. அம்மா ஒரு நூறு ரூபாய்க்கு கறி கேட்டாங்க, காசு நாளைக்கு தராங்களாம்.
ஏமா உங்க அம்மாவுக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் கடன் கேட்டுக்கிட்டு. இப்பதான் கடையை திறந்தேன், போயிட்டு சாயங்காலம் வா.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க. நீங்க மட்டும் இப்ப எனக்கு கறி தரலன்னா நீங்க மாமிக்கு ஃப்ரீயா கறி தரீங்கல்ல, அது உங்க பொண்டாட்டிகிட்டே சொல்லிடுவாங்களாம்.
ஒரு நிமிஷம் நில்லுமா. டேய் டக்குன்னு பாப்பாவுக்கு ஒரு இரநூறு ரூபாய்க்கு கறி போட்டு கொடு.
மாமி மட்டும் நல்லா தான் வேலை செய்யுது.
இன்னொரு தடவை இப்படி பண்ணினா வெளுத்து விடுவேன்டி.
எதுக்கு ஓனரை திட்டுற?
எங்க அம்மா மூஞ்சில அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிட்டாடா.
எதுக்குடி?
அவங்க தான் மூஞ்சி சுருக்கம் சுருக்கமா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சேன். அது தப்பா?
தப்பே இல்லடி. செம்மறியாட்டுக்கு சேலை கட்டி தாலிய கட்டினா பாரு ஓனர், அதாண்டி தப்பு.
ஆமா சித்தப்பா.
கிளி பேசுமா?
சூப்பரா பேசும் சித்தப்பா.
எங்க பேச சொல்லு கேப்போம்.
இந்தா சித்தப்பா, அதோட கூண்டு சாவி.
எதுக்குமா?
இந்த சாவியை எடுத்துட்டு போயேன், கீ கீன்னு சொல்லும்.
அந்த கொக்க வெளிய புடிச்சு போறா, கொத்தியா கொல்றேன். அம்மா, நான் ஓனர மாமான்னு கூப்பிடட்டா? ஏன் அவன் என்ன என் கூட பிறந்தவனா? இல்ல உனக்கு சீர் செய்ய போறானா?
இப்ப எதுக்குடி உன் புள்ளைய திட்டுற? அது எவ்வளவு ஆசையா மாமான்னு கூப்பிடுறேன்னு சொல்லுது.
அப்போ உன் புள்ளைக்கு கட்டி வைக்கிறியா?
வெட்டி வேணா வைக்கிறேன்.
உன்ன முட்டி போட வைக்கிறேன்டா.
இதெல்லாம் வாயா இல்ல வங்க கடலா?
உன்னால தாண்டி நான் திட்டு வாங்குறேன். அவன் பொண்டாட்டியே அவன மாமான்னு கூப்பிட மாட்டான், நீ கூப்பிட போறியா?
உனக்கு பிடிச்ச மூணு விஷயம் சொல்லுடி.
பிரியாணி, கூல் ட்ரிங்க்ஸ், அப்புறம் நீ.
என்ன அவ்வளவு பிடிக்குமாடி உனக்கு?
ஆமா சுத்தி, சாப்பிட பிரியாணி, குடிக்க கூல் ட்ரிங்க்ஸ், பில்லு கட்ட நீ.
இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஏன் தான் இப்படி இருக்காளோ?
அவ என்னடி பண்ணா?
டெய்லியும் அவ மாமியார திட்டிக்கிட்டே இருக்கா. அத பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
சரி விடு, வருத்தப்படாத. நீ உன் மாமியார திட்ட மாட்டியாடி?
திட்ட மாட்டேன்டா.
பரவாயில்லடி, மாமியார் மேல ரொம்ப பாசமா இருக்க.
பாசமா? அட போடா, அவங்களுக்கு காது கேட்காது, திட்டியும் வேஸ்ட். எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு?
கட்டையில போறவள, இதுக்குதான் கஷ்டமா இருக்குன்னு சொன்னியா?
என்னங்க தோசை சுட போறேன், உங்களுக்கு எத்தனை தோசை வேணும்?
தோசையா? ஒரு பத்து தோசை.
பத்தா? என்னங்க கொஞ்சம் பாவம் பாருங்களா.
பாவம் பாக்கு. சரி சரி, ஒரு ரெண்டு கம்மி பண்ணி ஒரு எட்டு தோசை சுடு.
எட்டா? என்னங்க இன்னும் கொஞ்சம் இறங்கி வாங்க.
இன்னும் கொஞ்சம் இறங்கி வரணுமா? ம் சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு அஞ்சு தோசை சுட்டுரு.
அஞ்சா? இது ஓகேங்க, எனக்கு மூணு உங்களுக்கு ரெண்டு.
அடியா, எனக்கு மட்டும் அஞ்சு தோசை சுடணும் நானே. என்ன இது, எனக்கு சுடுறதுலயும் பங்கு கேட்கறா. இந்தாடி. நிறுத்து நிறுத்து. இப்ப எதுக்குடி என்ன அடிக்கிற?
சாம்பார்ல உப்பு அதிகமா போட்டையா?
ஏண்டி நீ சாம்பார்ல அதிகமா உப்பு போட்டதுக்கு என்ன ஏண்டி வந்து அடிக்கிற? அப்பெல்லாம் எது எதுக்காச்சும் அடிச்சிருந்தா இப்ப எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாளே. இதை சும்மா விடக்கூடாது. அவங்க அப்பன்ட்ட இன்னைக்கு.